தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாலந்தாதி நாலந்தாதி நாட்குறிப்பு முந்நூற்றறுபத்தஞ்சு. சுவாமி சரவணானந்தா. ஜனவரி அஞ்சு. மக்கட்பிறப்பு மனத்தால் ஆயது. மக்கட்பிறப்பு மனத்தால் ஆயது. மனம் காரணமாக மனிதன் தோன்றியுள்ளான். மற்ற பிறவிகளிலெல்லாம் புலன் உணர்வாக இருந்த சக்தி இம்மனித பிறப்பில் மனமாக விகசித்துள்ளது. ஜனவரி ஆறு. மனம் எனப்படுவது பகுத்தறி உணர்வு. மனம் எனப்படுவது பகுத்தறி உணர்வு. இம்மனத்தால் நன்மை தீமையும் மெய் பொய்யும் தகுவன தகாதனவும் பகுத்து உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஜனவரி ஏழு. பகுத்தறிவின் பயன் பரன் நிலை காண்டல். பகுத்தறிவின் பயன் பரன் நிலை காண்டல். இந்த பகுத்தறிவினால் முடிவாக அறிந்து கொள்ள வேண்டியது கடவுள் நிலையே ஆகும். பரம் என்றால் மேல், யாவற்றிற்கும் மேலோன். பரன் என்றால் கடவுளே. ஜனவரி எட்டு. பரமது எல்லா நலம் தருவதுவே. பரமது எல்லா நலம் தருவதுவே. நன்மை தீமை மேல் கீழ் எதினும் எங்கும் கடவுள் இருப்பினும் பகுத்தறிவால் மேல்நிலை உற்று நனி மகிழ்ந்திருக்க கடவுள் அருள் புரிந்து கொண்டுள்ளார். தயவு.